ஆனால் என்னன்னா, மனைவி உயிரோட இருக்கும்போது இன்னொரு வந்து பெண்ணையும் வந்து துணைவி ஆக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணினா அவங்க துணைவி தான் சார், மனைவின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது மனைவினா சில பேர் சொல்றாங்க இல்லையா, அது வந்து துணைவின்றது தான் சரியா இருக்கும். ஏன்னா இணைவின்னு ஒன்றா போட்டுக்கலாம், ஒரு ஈக்குவல் பவர் இருக்குன்னு வச்சுங்களேன். மனைவிக்கு இருக்கிற அதே சமமான வந்து ஒரு இதுன்னா அவங்கள இணைவின்னு ஏற்றுக்கலாம். பல பேர் சினிமா வட்டாரத்தில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கலாம் வந்து இது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார். மனைவி ரெண்டு மனைவி வச்சுக்கிறதுலாம் வந்து பெரிய விஷயம். அது நார்மலைஸ் பண்ணல தானே, அவங்க ஏற்றுக்கிறவங்க பாடு. முதல் மனைவி வந்து ஏற்றுனா வந்து ரெண்டாவது மனைவி பண்ணிக்கலாம் சார், வந்து அவங்க துணைவியாக ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மனைவியும் ஏற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் மனைவி ரெண்டாவது மனைவி ஏற்றுக்கிறாங்க, மூணாவது கூட மனைவி வச்சுக்கலாம். இப்போ முதல் ஒன்று ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அப்ஜெக்ஷன் கிடையாது. நீங்கள் நாலாவது ஒரு மனைவி வச்சுக்கினா நாலு மனைவி வச்சுக்கலாம். எவன் கேட்க போறான்? கொண்டாட்டியே கேட்கல. எந்த கட்சி தொண்டனா போய் ராமதாஸ் கிட்ட போயிட்டு நீங்க ஏங்க ஐயா அந்த இந்த மாதிரிலாம் சொல்றாங்க ஐயா, உங்க மேல இந்த ராமமூர்த்தி என்ற ஒரு நபர் வந்து இப்படிலாம் உங்க மேல புகார் சொல்றாருங்கய்யா, நீங்க என்ன இங்க எல்லாத்தையும் கடந்து போறீங்கன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு சொல்லுங்க? பேர் தான்டா ராமதாஸ், நான் கிருஷ்ணன் அப்படின்னு.
இல்ல, சுசிலா கண்ட்ரோல்ல ராமதாஸ் மட்டும்தான் இருக்காரா, இல்ல அவரோட கட்சியும் அவரோட குடும்பமே அவர் அவங்க கண்ட்ரோல் தான் இருக்காங்களா?
இது இந்த இதுக்கு சரியான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் தான் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் பதில் சொல்லணும். நீங்க எத்தனை மனைவியோட வச்சுங்க, ஆனா உண்மையா இருக்கணும்.
இல்ல,
இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க எத்தனை மனைவி வேணா வச்சுங்க, ஆனால் முதல் மனைவியோட அனுமதியோட நீங்க ரெண்டாவது மனைவியை வச்சுக்கலாம். அந்த ரெண்டு மனைவி கிட்டயும் நீங்க பேலன்ஸ் பண்றது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது நீங்க மனைவி வச்சுக்கிறது பெருசு இல்லை. இங்க நீங்க தனிநபர் ஒழுக்கன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்திய அரசியல் தலைவர்கள் கிட்ட வந்து யார்கிட்டயும் இருக்கிறதா எனக்கு தெரியல சார். யாராவது இருந்தா நீங்க சொல்லுங்க சார். அதாவது எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இந்திய அரசியல் தலைவர்களுக்கு நான் பார்த்த வரையிலும் கேட்டீங்கன்னா ஒழுக்கக்கேடு இருக்குது உண்மை. அது குறிப்பா இந்திய கலாச்சாரத்தின்படி ஒருவனுக்கு ஒருத்தின்ற அந்த வாழ்க்கை முறையில வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் தலைவர்கள் பெரும்பான்மையானவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணவே இல்லை. இது உண்மை, இது சத்தியமான உண்மை. அந்தரங்கமும் ஊமையானதுன்னு சொல்லுவாங்க. அந்தரங்கம் வந்து ரொம்ப பேசணும்னா அது அசிங்கமாயிடும். பெரியார் மீது என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அந்த குற்றச்சாட்டெல்லாம் அடுத்து வந்த தலைவர்கள் பண்ணாங்களா இல்லையா? நீங்க அரசியல் ரீதியாக கருத்து வேற்றுமைகள் நம்ம சொல்லலாம் சார். நீங்க என்னங்க மேயர் வந்து அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, நீங்க என்னங்க உங்க துறையை விட்டு நீங்க போறீங்க, அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் சேகர் பாபுயும் மேயர் பிரியாவும் இணைச்சி ஊடக பொறுக்கிகள் அத்தனை பேரும் பண்றது என்ன பண்ற அட்ராசிட்டி அது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு Checuvera Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
ராமதாஸ் ஐம்பதாவது திருமண நாளை சுசிலா என்பவருடன் கொண்டாடி இருக்கிறார். யார் இந்த சுசிலா?
சார். அவ வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கிளினிக் நடத்தும் போது அவங்க வந்து ஊசி போட வந்தவங்க, ஊசி போட நர்ஸாக வந்தவங்கன்னு அர்த்தம்.
இவர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவர். அப்படி வந்தவங்க தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து இவங்க குடும்பத்தோட வந்து நெருக்கமான ஒரு பெண்ணாயிட்டாங்க. அப்படிதான் குடும்ப நண்பின்னு எடுத்துங்களேன், நண்பர், குடும்ப நண்பர், அவ்வளோதான் அவ்வளோதான். அதை தாண்டி வந்து சில பேர் சொல்கிற மாதிரி வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம வந்து எல்லாத்தையும் அவர் சொல்லாமல், அவங்க ரெண்டு பேரும் சொல்லாமல் நம்ம டிக்ளேர் பண்ண முடியாதுல்ல. ஒன்று அவர் சொல்லணும், இல்லைன்னா அவங்க சொல்லணும். ஆனால் வந்து நம்மளாம் வந்து அவங்க வந்து துணைவி அப்படின்ற அந்த இடத்துக்கு சொல்ல முடியாது. ஆனால் துணைவின்னு வேணா கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் மனைவினே சொல்கிறீங்க.
அது இரண்டாவது மனைவின்னு சொல்கிறது.
ஆ இரண்டாவது மனைவின்னு வேணா சொல்லுங்க. அப்போ ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கும்போது வெறும் மனைவின்னு சொன்னால் குழப்பம் வரும்ல. அப்போ அவங்க யாருன்ற மாதிரி ஆயிரும் இல்லையா? ஸோ அதுக்கு சொல்ல வரேன்.
அதாவது சுசீலாவுக்கும் அவருக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டது?
அது பழக்கம் இருந்தால் ஊசி போட வந்தாங்க, அவருக்கு இல்லை, பேஷண்ட்டுக்கு ஊசி போட வந்தாங்கன்றது தான் தகவல். அவங்க வந்து வேற சமூகத்தை சார்ந்தவங்க. இவர் சம வந்து என்ன சமூகம் எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, இவர் வன்னியர் ச சமூகத்தை சார்ந்தவர் இவர் சொல்கிறாரு, அவங்க வந்து விஸ்வகர்மான்றது மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தகவல் இருக்குது சார். வேற சமூகத்தை சார்ந்தவங்க அவங்க, ஆனால் குடும்ப நண்பராக வந்து நீண்ட காலம் வந்து பயணிக்கிறாங்க அப்படின்றது தான் தகவல். குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேருமே அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்றது தான் தகவல். இப்போ என் டி ராமராவ் வந்து உங்களுக்கு தெரியும் சார். என் டி ராமராவோட இது மாதிரி வந்து கதை எழுத வந்தாங்க, லட்சுமி சிவபார்வதி கதை எழுத வந்தாங்க. என் டி ராமராவ் அவங்களே எழுதிட்டாரு. அவங்க வந்து கதை எழுத மட்டும்தான் வந்தாங்க. இத்தனைக்கும் அவங்க வேற ஒரு வாழ்க்கை இருக்குது, பிள்ளைகள் குழந்தை கூட ஏதோ இருக்குன்னு கூட கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இவரை வந்து கதை எழுத வந்தாங்க. சுயசரிதை வந்து இவரை பற்றி வந்து எழுத வந்தாங்க. அப்போ இவர் வந்து அப்படியே அவங்கள எழுத ஆரம்பித்தார். ரெண்டு பேரும் மாறி மாறி எழுத சந்திரபாபு நாயுடு கட்சி அவர் பேரில் எழுதிக்கிட்டாரு. நம்ம பார்த்தோம்ல. அது எதுக்காக இருக்குன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை விரும்பலை, ஏற்றுக்கல. ஏன்னா மனைவி இறந்த பிறகு ஒரு தனியாக தனிமையாக வந்து ஃபீல் பண்ணார் மனைவி இல்லாத போது. அப்போ வந்து உடனே வந்து இவங்க வந்து கதை எழுத வந்தாங்க. சரியான சூழ்நிலையில் வந்த பிறகு அவங்களும் வந்து மனைவியாக ஏற்றுக்கிட்டாரு. அதை வந்து குடும்பத்தில் வந்து ஏற்றுக்கவே இல்லை. அதனால தான் ஏற்பட்ட ஃப்ராக்ஷன் தான். அதுக்கப்புறம் தான் தெலுங்கு தேச பார்ட்டியே வந்து சந்திரபாபு நாயுடு கிட்ட வந்தது. அதுக்கப்புறம் அவர் காலமாயிட்டார். ஸோ முடிஞ்சிச்சு. ஆனால் என்னன்னா, மனைவி உயிரோடு இருக்கும்போது இன்னொரு வந்து பெண்ணையும் வந்து துணைவி ஆக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணினா அவங்க துணைவி தான் சார், மனைவின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது மனைவினா சில பேர் சொல்றாங்க இல்லையா, அது வந்து துணைவின்றது தான் சரியா இருக்கும். ஏன்னா இணைவின்னு ஒன்றா போட்டுக்கலாம், ஒரு ஈக்குவல் பவர் இருக்குன்னு வச்சுங்களேன். மனைவிக்கு இருக்கிற அதே சமமான வந்து ஒரு இதுன்னா அவங்கள இணைவின்னு ஏற்றுக்கலாம். பல பேர் சினிமா வட்டாரத்தில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கலாம் வந்து இது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார். மனைவி ரெண்டு மனைவி வச்சுக்கிறதுலாம் வந்து பெரிய விஷயம். அது நார்மலைஸ் பண்ணல தானே, அவங்க ஏற்றுக்கிறவங்க பாடு.
முதல் மனைவி வந்து ஏற்றுனா வந்து ரெண்டாவது மனைவி பண்ணிக்கலாம் சார். வந்து அவங்க துணைவியாக ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மனைவியும் ஏற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் மனைவி ரெண்டாவது மனைவி ஏற்றுனா மூணாவது கூட மனைவி வச்சுக்கலாம். இப்போ முதல் ஒன்று ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அப்ஜெக்ஷன் கிடையாது. நீங்கள் நாலாவது ஒரு மனைவி வச்சுக்கினா நாலு மனைவி வச்சுக்கலாம். இருக்கிறாங்க, சினிமாலே இருக்கிறாங்க, நாலு மனைவி வச்சவங்களாம் இருக்கிறாங்க. நாலு மனைவி சேர்ந்து இன்னொரு மனைவி நீங்கள் வச்சுங்கன்னா அஞ்சாவது கூட வச்சுக்கலாம். பணம் இருக்குது, சொத்து இருக்குது, புரியுதுங்களா சொல்றது? நாம என்னெல்லாம் தியாகம் பண்ணணுன்றதை நீங்கள் பார்த்துங்களேன். நீங்கள் நிறைய ஒன்று ஒழுக்கம் ஒன்றே ஒன்று தியாகம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இது எப்படி வேணா வாழ்ந்துட்டு போகலாம் சார்.
ஒழுக்கத்தை தியாகம்
எத்தனை மனைவி கூட வந்து போகலாம். ஒழுக்கத்தை விட்டுட்டாச்சுன்னா நம்ம வந்து இந்த கவ இந்த என்ன சார் பெருமைக்குரிய வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை, நெறிகள் சார்ந்த வாழ்க்கை, இதெல்லாம் நீங்கள் தியாகம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எப்படி வேணா வாழ்ந்துட்டு போகலாம். எவன் கேட்க போறான்? பொண்டாட்டியே கேட்கல. எந்த கட்சி தொண்டனா போய் ராமதாஸ் கிட்ட போயிட்டு நீங்க ஏங்க ஐயா இந்த இந்த மாதிரிலாம் சொல்றாங்க ஐயா, உங்க மேல இந்த ராமமூர்த்தி என்ற ஒரு நபர் வந்து இப்படிலாம் உங்க மேல புகார் சொல்றாருங்கய்யா, நீங்க என்ன இங்க எல்லாத்தையும் கடந்து போறீங்கன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு சொல்லுங்க? பேர் தான்டா ராமதாஸ், நான் கிருஷ்ணன் அப்படின்னு இதானே உண்மை. பேர் தான் ராமதாஸ், இது ராமதாஸ். நானும் சீதையோட மட்டும்தான் வாழணுமா என்ன சொல்லுங்க? அது மாதிரி இதெல்லாம் வந்து ஏத்துக்கிறவங்க பாடு சார். அவங்க குடும்பம் ஏத்துக்குச்சு, அவ்வளவுதான்
அதான் சுசீலா அவர் சுசீலா அவர்களோட ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு புகஞ்சிட்டு தான் இருந்தது. இப்போ வெளியிலேயே வந்துருக்குது. இப்போ வெளியில வர என்ன காரணம் சார்?
சார். என்ன குடும்பம் குடும்பம் சார் ஒரு கட்டத்துக்கு மேல கத்திரிக்காய் கால் முளைச்சா கடத்தருக்கு வரும்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஓப்பனாகவே அந்த போட்டோலாம் வெளியே வருது. இல்லை, காலம் கடந்து அவருக்கே காலம் கடந்து வந்திருக்கே சார்.
காலம் கடந்துலாம் கிடையாது. அவருக்கு வந்து வந்து காலம் செய்த தவறு அது. இது காலம் செய்த தவறு இல்லை, அது காலம் செய்த தவறு. இப்ப நான் கேட்கற வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்து ரெண்டு மனைவி வச்சுக்கும் போது நேரடியாக கேட்கிறேன், ரெண்டு மனைவி வச்சுக்கும் போது ராமதாஸ் ரெண்டு மனைவி வச்சுக்கிறாரா?
அவர் இப்போ மறைச்செல்லாம் பண்ணலையே சார், ஓப்பனாக தானே பண்ணார்.
அதுதான் சார், அது வேணா சொல்லுங்க. எது அந்த தில்லு வந்து கலைஞர் இருந்தது.
கருணாநிதிக்கு இருந்தது.
ஏன்னா அது குடும்பத்தில் பொறுத்தவரைக்கும் கலைஞர் வந்து சர்வாதிகாரி. குடும்பத்துல வெளியில தான் ஜனநாயகவாதி, குடும்பத்துக்குள்ள கலைஞர் வந்து சர்வாதிகாரி. அந்த அளவுக்கு பாசத்தை கட்டி போட்டு, சர்வாதிகாரினா கத்தி எடுத்து சண்டை போட்டுலாம் கிடையாது, கயிறு எடுத்து போட்டு கட்டி போடல யாரையும், அன்பால் பாசத்தால் கட்டி போட்டாரு.
கருணாநிதி அவர்களுமே ராமதாஸ்
அதுதான் சர்வாதிகாரம், அன்பால் ஏற்பட்ட சர்வாதிகாரம். குடும்பத்துல வந்து அன்பால் பாசத்தால் ஏற்பட்ட சர்வாதிகாரம். இரண்டு மனைவி வெளிப்படையாக வச்சிருந்தார், உண்மை. அதுவும் மூன்றாவது மனைவி தான் அது, இரண்டாவது மனைவி சொல்ல முடியாது. முதல் மனைவி மூக்கா முத்துவோட அவங்க சம்சாரம், அவங்க காலம் ஆயிட்டாங்க.
ஆமா
ரெண்டாவது வந்து நீங்க எத்தனை மனைவியோட வச்சுங்க, ஆனா உண்மையா இருக்கணும்.
இல்லை
இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க எத்தனை மனைவி வேணா வச்சுங்க, ஆனால் முதல் மனைவியோட அனுமதியோட நீங்க ரெண்டாவது மனைவியை வச்சுக்கலாம். அந்த ரெண்டு மனைவி கிட்டயும் நீங்க பேலன்ஸ் பண்றது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது நீங்க மனைவி வச்சுக்கிறது பெருசு இல்லை, எந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் வீட்டுக்காரன் சோறு போடல, எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கல, எனக்கு குழம்பு ஊற்றலை, எனக்கு சோறு இல்லை, என் பிள்ளைக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டல, இப்படி புலம்புனா தான் பிரச்சனை. அதுதான் பிரச்சனை. ஆனால் உங்களால் மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்க ஏற்றுக்கிறாங்க சார். ரெண்டு மனைவி சேர்ந்து ஒரே வீட்டில் வாழறவங்களாம் இருக்கிறாங்க சார். ஒரு வீட்டில் வாழ்ந்து வாழ்றவங்களாம் இருக்கிறாங்க. நீங்கள் சிட்டி சீரியல் பார்க்கல போல இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியல.
இல்லை, பல வருடங்களுக்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடியே கலைஞர் கருணாநிதி அவர்கள் ராமதாஸ் பற்றி இந்த விஷயத்தை போட்டு உடைச்சதாகவும் சொல்லப்படுது.
ஒரே வீட்டில்
அப்போ யாருமே இந்த மக்கள் வந்து ஏற்றுக்கலை.
அதில் போட்டு உடைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். போட்டு உடைக்கலாம் கிடையாது.
என்ன சார் சொன்னார் அப்போ?
இப்போ அவருக்கு வந்து ஒரு கலைஞர் அவர்களே ஒரு மேடையில் சொல்லியிருக்கிறாரு, மனோரமா தான் வந்து இந்த இரண்டாவது மணி ரகசியத்தை உடைச்சாங்கன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காங்க, தெரியும் நினைக்கிறேன் சார்.
இல்லை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இல்லை ராமதாஸ் பற்றி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை, அதுதான் மனோரமா செய்த வேலையை கலைஞர் செஞ்சாரு. இப்போ நீங்க சொல்லலாம், இப்போ எல்லாரும் ஒரு இடத்துல வந்து பார்த்தா கலைஞருக்கு ரெண்டு பொண்டாட்டி, கலைஞருக்கு ரெண்டு பொண்டாட்டி, கலைஞருக்கு ரெண்டு பொண்டாட்டி சொல்லும் போது அவர் கடுப்பா இருக்காதா இல்லதா? ஏண்டா நீங்களும் தானே பண்றீங்க, நீங்களும் தானே பண்றீங்க, அப்புறம் என்ன மட்டும் சொல்லினே இருக்கீங்க? இந்த தவறை வந்து நீங்க பண்ற, அப்ப நீங்களாம் மறைஞ்சு செய்றீங்க, நான் வெளிப்படையா வந்து தப்புன்னு கிடையாது சார். நான் இரண்டு மனையை வெளிப்படையா வச்சுக்கிறது தப்பு கிடையாதுல்ல. அந்த குடும்பமே ஏத்துக்கிறாங்கல்ல சார். இன்னைக்கு அந்த பத்தின வந்து கனிமொழி வந்து வேற ஏதாவது மாற்று பார்வை இருக்கா என்ன? மக்களுக்கே இல்லை மாற்று பார்வை. அந்த குடும்பத்தில் யாருக்காவது இருக்கா என்ன? எல்லாரும் வந்து சகோதரியா ஏத்துக்கிட்டாங்கல்ல. ஏத்துக்கிறத பொறுத்து தான் இருக்காங்க பிரச்சனை. அதே மாதிரி ராமதாஸ் குடும்பத்தில் இருக்கு ஏத்துக்கிறாங்க. அன்புமணி வந்து சித்தின்னு கூப்பிட்டா என்ன தப்பு உங்களுக்கு? உங்களுக்கு என்ன கஷ்டம்? சுஷீலா சித்தின்னு கூப்பிட்டா என்ன? சித்தின்னு கூட கூப்பிட்டுருப்பாங்க. அந்த குடும்பத்தில் கண்டிப்பா அப்படிதான் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லை சார், அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லை. இதை நம்ம வந்து களங்கப்படுத்தியே பேசி பேசணுன்றதுக்கு என்ன அவசியம்? ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறதுனாலேயே அவருடைய ரெண்டாவது அந்த மனைவின்றத அந்த துணைவியை வந்து நாம ஏன் கலங்க பார்வையோட பார்க்கணும்?
இல்லை இல்லை கலங்க பார்வைன்னு அப்படி இருக்காது.
கலங்கப்படுத்தி பார்க்கணும்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் மாற்று அரசியல் கொண்டு வர முனைந்தவர் ராமதாஸ் அவர்கள்.
நீங்க அரசியல் தனியா அவர் எங்கேயாவது கட்சி இல்ல அவர் எங்கேயாவது கட்சி கொள்கையில ராமதாஸ் வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் உறுப்பினர்கள் கட்டாயமா நீங்கள்லாம் வந்து இரண்டு மனைவி வச்சுக்கணும்னு எதனா கொள்கையில இருக்கா என்ன?
அவரோட ஒழுக்கமே இப்படி கேள்விக்குறியாக இருக்கு.
அரசியல் கொள்கை வேற, அரசியல் வேற, இது தனிப்பட்ட வாழ்க்கை சார். இது
இல்லை, அவரே பல அரசியல் கட்சி தலைவர்களே இந்த தனிப்பட்ட வாழ்க்கையில விமர்சி விமர்சனம் பண்ணியிருக்காருல்ல.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? அது கரெக்ட் சார். நீங்க சொல்ல வர்றது என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒழுக்கமா இருக்கணுமே, மாற்று தொண்டர்கள்லாம் வந்து ஒரு ஒரு படிப்பினையா இருக்கணுமே அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
இல்லை, இதை பல இடங்களில் ராமதாஸ் அவர்களே முன்னெச்சரிக்காரு.
அதுதான் சார் நீங்க நீங்க சொல்ல வர்றது அதுதான். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்துறவர் வந்து ஒழுக்கமா இருக்கணும், மற்ற தொண்டர்கள்லாம் வந்து ஒரு பாடமா இருக்கணுமே நீங்க நினைக்கிறீங்க. அதானே? அதுதான் நீங்க சொல்ல வரீங்க. அது கரெக்ட்.
அதுதான்
அரசியல்ல வந்து இங்க நீங்க தனிநபர் ஒழுக்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அரசியல் தலைவர்கள் கிட்ட வந்து யார்கிட்டயும் இருக்கிறதா எனக்கு தெரியல சார். யாராவது இருந்தா நீங்க சொல்லுங்க சார். இந்திய அரசியல் தலைவர்ல ஒழுக்கம் இருந்தவங்க நீங்க சொல்லலாம் விதி விலக்கா. நீங்க சொல்லாதான் நானே சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டா, ஒரு நல்ல கண்ணு, ஒரு சங்கரையா, ஒரு மன்மோகன் சிங்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு வாஜ்பாய், இப்படிலாம் நீங்க சொல்லலாம். வாஜ்பாய் கூட நீங்க வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்க வந்து பிரம்மச்சாரியான்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்ல, நான் பிரம்மச்சாரிலாம் கிடையாது, நான் திருமணம் ஆகாதன்னு சொன்னார். அவர் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் பிரம்மச்சாரி கிடையாது, திருமணம் ஆகாதவன் அப்படின்னு சொல்றாரு.
அதனுடைய அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இந்திய அரசியல் தலைவர்களுக்கு நான் பார்த்த வரையிலும் கேட்டீங்கன்னா ஒழுக்கக்கேடு இருக்குது, உண்மை. அதுவும் குறிப்பாக இந்திய கலாச்சாரத்தின்படி ஒருவனுக்கு ஒருத்தின்ற அந்த வாழ்க்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் தலைவர்கள் பெரும்பான்மையானவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணவே இல்லை. இது உண்மை, இது சத்தியமான உண்மை, இது சத்தியமான உண்மை. இந்திய அரசியல் தலைவர்களால் இந்திய இந்திய வந்து வந்து பாரம்பரிய கலாச்சார ஒன்று இருக்குல்ல, ஒருவனுக்கு ஒருத்தின்ற அந்த கல்ச்சர் இருக்குல்ல, அந்த கல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் தலைவர்களை பெரும்பான்மையினர் கட்சி எப்படி வழி நடத்திருக்காரு பாருங்க. கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் கொள்ளை அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஜெயிலுக்குன்னு சொல்லிட்டு இடி வருமா இன்கம் டேக்ஸ் வருமா அப்படி பயந்துட்டு இருக்கிறான். அதை பற்றி கேட்பீங்களா? அதை விட்டுட்டு சுசீலா வச்சிருந்தாரு, அதை வச்சிருந்தாரு, இதை வச்சிருந்தாரு. என்னைக்கும் அவங்க குடும்பத்துல இருந்து இன்னைக்கு வந்து சில அதிகார போட்டிகள் வரும்போது அடுத்தது வந்து திண்ணை காலி ஆகுதுன்னும் போது அந்த திண்ணைக்கு ஆசைப்படும் போது சிக்கல்கள் வருது, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்ப அதுக்கு ஒரு காரணம் சொல்ல வேண்டியதா. இப்ப பெரியார் வந்து மணியம்மை வந்து மனம் முடிச்சது தான் திமுக உருவானதுக்கு காரணமே சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? அப்படி என்ன பெரியார் வந்து தவறு பண்ணிட்டாருன்னு சொன்னா அப்ப சொல்லுவாங்க என்னன்னு கேட்டா, அவர் வந்து எவ்வளவு வயசானவருங்க, அவர் வந்து மகள் வயது பெண்ணை வந்து அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அது வந்து அவங்க பாடு, ஏற்றுக்கிட்ட பாடவங்க ஏற்றுக்கிட்ட ஒரு பாடு, நம்ம அப்படி கடந்து போகலாம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு பொது பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணார் சார், ரைட் அப்படின்னா அதை சொல்லிட்டு வந்த அடுத்த கட்ட தலைவர்கள் எத்தனை திராவிட இயக்க தலைவர்கள் எப்படிலாம் இருந்தாங்க? நிறைய சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. அந்தரங்கம் ஊமையானதுன்னு சொல்லுவாங்க. அந்தரங்கம் வந்து ரொம்ப பேசணும்னா அது அசிங்கமாயிடும். பெரியார் மீது என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அந்த குற்றச்சாட்டெல்லாம் அடுத்து வந்த தலைவர்கள் பண்ணாங்களா இல்லையா? பண்ணாங்கல்ல. ஆனால் என்ன காரணம் சொல்லப்பட்டது? ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், பெரியாரை வந்து புறந்தள்ளிட்டு வராங்க. குற்றச்சாட்டு என்ன கேட்டா ஒரு மகள் வயது பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி பரவலாக பேசுவாங்க. அதுதான் பிரதான குற்றச்சாட்டு, அதுதான். ஆனால் அது உண்மை. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு வந்து இயக்கமாக நடத்தணுன்ற ஆசை, ஆனால் இவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்கணுன்ற ஆசை. அப்போ முரண்கள் வருது. அப்போ கருத்து வேற்றுமை வரும்போது எல்லாத்தையும் பேச தான் செய்வாங்க. அப்படி வந்தவங்க தான் ராமதாசன். யாரும் செய்யாத தப்பா சார் செஞ்சுட்டாரு சொல்லுங்க.
இல்லை, சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ ஒன்று வெளியானது. அவர் காலு கீழே ஒரு சாராய பாட்டில் இருப்பதாக இருந்தது. இப்போ வந்து சுசிலா அவரோட ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியாகி இருக்கு. இதெல்லாம் இப்படி வெளியாகும் போது ஒரு தலைவருக்கான மாண்பு சீர்குலையாதான்?
நானும் இப்போ இது அது கரெக்டு சார். நீங்கள் தான் மாண்பு பார்த்து நீங்கள் வந்து தலைவர் எப்படி நீங்கள் எதிர்பார்க்கலாம்? மாண்புலாம் கிடையாது. மாண்பு மிகுன்றதெல்லாம் இப்போ அந்த அந்த பேர்லாம் நீங்கள் தான் மறக்காம ஞாபகம் வச்சுருக்கீங்க சார்.
இல்லை, ஒரு தலைவருக்கான ஒரு கண்ணியத்துவம் இருக்குல்ல.
ஒன்று தான் முதல்ல போட்டோ விஷயத்தில் கிளியர் பண்ணிடுறேன். இந்த போட்டோக்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் புரட்சி நடக்குது.
இல்லை, ஏற்கனவே ஒரு ஃபோட்டோ வரும்போது அந்த கட்சியாளர்களே ஒத்துக்கிட்டாங்க, அது அது வந்து தைலம்னே சொல்லிட்டாங்க அந்த கட்சி தலைவர்கள்.
பல சார் போரோ போட்டோக்கள் வந்து சார் நான் கேட்குற வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதே இடத்துல வந்து அவங்க முதல் மனைவியோடு சேர்ந்து இருக்கிற அந்த போட்டோவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி கொண்டு வந்து அவங்க முகத்தை வைக்க முடியும் சார். முடியுமா முடியாதா?
ராமதாஸுடைய முதல் மனைவியோட வந்து போட்டோ
ஆனால் ராமதாஸ் எந்த இடத்துலையும் சுசீலா ஒருத்தவங்க ஒரு கட்டுக்கதை கற்பனைன்னு சொல்லிட்டு எங்கேயுமே ஒரு மறுப்பு தெரிவிக்கலையே சார்.
அவரு அவர் சார் அவர் மறுக்கவும் இல்லை, அது உண்மைன்னு ஒத்துக்கவும் இல்லை. நீங்க மறுக்கணும்னு சார், நீங்க சார் நீங்க மறுக்கலன்னு நீங்க சொல்லும் போது அவர் உண்மைன்னு ஒத்துக்கிட்டாரா?
மௌனம் மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி தானே சார்?
சொல்லுங்க, உண்மைன்னு ஒத்துக்கிட்டாரா?
இல்லை, மௌனம் இங்கே சம்மதிச்ச அறிகுறி தானே சார்?
அப்படிலாம் இது வந்து அந்த காலத்துல எவனோ சொல்லிட்டு போயிட்டான், அவங்க வந்து கேட்டா வந்து அவர் மௌனமா இருந்தாரு, அப்போ ஆமாம் சம்மதம் அறிகுறி, அதெல்லாம் சும்மா சார். அதெல்லாம் வந்து அதெல்லாம் பழைய டைலாக், அதெல்லாம் ஓல்டு. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, எதிரிக்கு எதிரி நண்பன், இதெல்லாம் வந்து எவனோ சொல்லிட்டு போயிட்டானா அதையே ஃபாலோ பண்ணிருக்காங்க. எவ்வளோ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துட்டு இருக்கிறோமோ வந்து
அதான் அப்போ ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு.
அது நான் இப்போ நான் சொல்றேன், இந்த போட்டோக்களை நான் நம்ப மாட்டேன். அதுவும் இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் புரட்சிக்கு வந்து இந்த போட்டோக்கள் வந்து ஃபேப்ரிகேட் பண்ண முடியும். நீங்க ஒரு மேரேஜ் போட்டோ கொடுங்க சார், நீங்க மேரேஜ் போட்டோ கொடுங்க சார், நான் வந்து அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான நடிகையை சேர்த்து வச்சு கொடுக்குறேன் சார், உங்க வீட்டில் கோயில் வச்சு அனுப்புறேன் சார்.
இல்லை, எங்கேயோ நீங்கள் வையா மாற்றிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, உங்களை போல ஆளுகளை தான் சார் நித்யானந்தாவை எஸ்கேப் போயிட்டாப்ல.
நான் தான் சொல்றேன் சார்.
இல்லை, வீடியோ ஆதாரம் காமிச்சே இது நான் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார் சார்.
சார் யாருக்கு ஹரி யாருக்கு வேணாலும் பண்ண முடியாது. இன்னைக்கு டிஜிட்டல் புரட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்க் பண்றாங்க. சாதா நீங்க நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு வந்து மீடியா புரட்சி நடக்குது சார். நான் நான் புரட்சின்ற வார்த்தை பயன்படுத்துறேன். மிகப்பெரிய அளவில் வந்து இன்னைக்கு வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியுமா, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோக்கு வந்து பத்து ரூபா கொடுத்துட்டு அந்த பத்து ரூபா பெரிய பணம் எண்பதுல, இது சாதாரண நினைச்சிடாதீங்க, பத்து ரூபா பெரிய பணம் எண்பதுல. ஸ்கூல்ல வந்து அந்த போட்டோ வந்து வந்துதான் அது எப்படி நம்ம வந்து போடணும் தெரியுங்களா? முதலமைச்சர் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுவோம். யாருக்கு? இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதுவோம். அம்மா உங்களை கொள்கைகளை உங்கள் பின்பற்றி உங்கள் வழி நாங்கள் நடந்து வருகிறோம்னு சொல்லிட்டு பிரதமர் இந்திரா காந்தி எழுதி உங்களுடைய புகைப்படம் எனக்கு வந்து ஒன்று வேண்டும் சொன்னோடனே அது தபாலில் அனுப்புவாங்க. மக்கள் செய்தி தொடர்புத்துறை வந்து அனுப்புவாங்க. அது வந்து சேர்றதுக்கு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆகும்னு வச்சுங்களேன். அது பெருமையாக பார்த்தோம். இப்போ இந்திரா காந்தியோட சேர்ந்து டீ சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டோ வந்து வேணுமா உங்களுக்கு?
ஏ ஏ பண்ணிடலாம்.
வேணுமா? இந்திரா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ தரேன், போட்டோ எதுக்கு சார்? வீடியோவே. ராகுல் காந்தியும் நானும் சேர்ந்து கோல்ஃப் விளையாடுற மாதிரி அல்லது வந்து கிரிக்கெட் விளையாடுற மாதிரி ஒரு போட்டோ வெளியிட முடியும். அதனால இது இந்த போட்டோன்றதெல்லாம் வந்து பெரிய பெரிய எவிடன்ஸ் கிடையாது சார். இன்னைக்கு வந்து அன்னைக்கு இன்னைக்கு மாறிட்டு இருக்காது மாதிரி. அதுக்கப்புறம் நீங்க ஆய்வுக்கு உட்படுத்தி சரியா அதெல்லாம் வேற. ஆனால் ஒரு போட்டோ பாட்டில் இங்க இருந்தது, ஜெயிலில் தான் இப்படி கையை காட்டுறாங்க, கையில ஒரு பாட்டில் வச்சுட்டானுங்க, பாத்தீங்களா இல்லையா? ஜெயலலிதா இப்படி கையை நீட்டும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் வச்சுட்டு இந்த போட்டோ வெளியே வந்ததா இல்லையா? வந்ததா இல்லையா? இப்ப எடுத்து இந்த இந்த ஊடக பொறுக்கிகள்லாம் எந்த சேர்ந்து பண்ற வேலை இது. நான் ரொம்ப தைரியம் பண்ண தப்புனா யாசினா தப்பு தான். நம்ம ஊடகத்தில் இருக்கிறதுனால நம்ம தூக்கி வச்சு முடியாது. சேகர் பாபுவையும் மேயர் பிரியாவையும் இணைச்சு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. தப்பு இல்லையா சார்? தப்பு தானே. நீங்க அரசியல் ரீதியாக கருத்து வேற்றுமை நம்ம சொல்லலாம் சார். நீங்க என்னங்க மேயர் வந்து அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க, நீங்க என்னங்க உங்க துறையை விட்டு நீங்க போறீங்க, அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் சேகர் பாபுவையும் மேயர் பிரியாவையும் இணைச்சி ஊடக பொறுக்கிகள் அத்தனை பேரும் பண்றது என்ன பண்றோம்? அட்ராசிட்டி அது. நீங்க ஒரு போட்டோ பார்த்து இவங்க பாருங்க சுசீலா கூட வந்து மாலை போட்டு உட்காந்து ராமதாஸ் சொன்ன உடனே நான் என்ன சொன்னேன், அது வன்மையாக கண்டிக்க நான் சொல்லுவேன், தப்புனா தப்பு தான் சார். மேயர் பிரியா வயசுன்னா சேகர் பாபு வயசு, மகள் வயசு, தப்பு தானே அது. அது ஊடக பொறுக்கிதான் தானே, சொல்லிதானே ஆகணும், சொல்லிதானே ஆகணும். யாருக்கும் தூக்கி பிடிச்சி பேசணும் எனக்கு என்ன கிடையாது சார். அது தப்புனா இதுவும் தப்பு தானே, அது பண்ணக்கூடாதுல்ல சார். அப்ப நீங்க ஒரு மார்பிங் போட்டோ வச்சு வந்து சொல்றீங்க, அங்க பாட்டில் வச்சிருந்தார் ராமதாஸ் காலு கீழே, இவங்க சுசீலா கூட ஒரு போட்டோ வச்சாருன்னு சொன்னா, நான் சொல்றேன் முதல் மணியோட போட்டோல கூட பாத்தீங்கன்னா சுசீலா போட்டோ கூட வைக்க முடியும். பண்ணலாம் சார். உங்க போட்டோ கொடுங்க சார், ராம ஃபேமிலி போட்டோ கொடுங்க சார். நான் யார் சொல்லுங்க, நீங்க தமன்னா கொண்டு வரணுமா இல்ல யாரை கொண்டு வரணும், எந்த நடிகை உங்களுக்கு பிடிச்ச நடிகை சொல்லுங்க, நீங்க ரெண்டு பேரும் வந்து மனக்கோலத்துல இருக்க மாதிரி நான் காட்டுறேன் சொல்லுங்க. எல்லாருக்கும் முடியும் சார். நாளைக்கு என்ன கூட செய்வான், பார்த்துங்களா இல்லையா? வரம்பு இருக்கு சார், எல்லாத்துக்கும் வரம்பு இருக்கு. இதெல்லாம் வந்து பர்சனல், இதெல்லாம் வந்து ஒரு லிமிட் மேல. நீங்க சொல்றதுக்கு எனக்கு புரியுது, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒழுக்கமா இருக்கணும், ரைட். நீங்க ஒழுக்கத்தெல்லாம் எதிர்பார்க்காதீங்க சார். நீங்க ஒழுக்கத்தெல்லாம் பாக்குறீங்க, ஆட்சி நிர்வாகத்தை மட்டும் பாருங்க.
இல்லை, சுசீலா கண்ட்ரோலில் ராமதாஸ் மட்டும்தான் இருக்காரா, இல்லை அவரோட கட்சியும் அவரோட குடும்பமே அவர் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்காங்களா?
இது இந்த இதுக்கு சரியான கேள்வி, இந்த கேள்விக்கு பதில் தான் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் பதில் சொல்லணும்.
இல்லை அவரோட இடத்துல இருந்து நீங்கள் போய் சொல்லுங்க சார்.
அன்புமணி ராமதாஸ் அவர் இடத்துல இருந்து நான் சொல்ல முடியாது சார். அவர் இடத்துக்கு நான் ஏன் சார் வரணும், வம்பா இது. அப்புறம் அவர் சொத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பங்கு வந்துருமா, நான் நீங்கள் வரணும். முழுக்க முழுக்க அது குடும்பம் சார்ந்த விஷயம் சார். அது குடும்பத்துக்குள்ள நடக்கிற விஷயம், நம்ம அதுக்குள்ளதான் போக முடியாது. எல்லாரும் கலைஞர் ஆக முடியுமா சார்? வெளிப்படையாக வந்து ஒரு வாழ்ந்தாரு, வெளிப்படையாக வாழ்ந்தாரா இல்லையா கலைஞர்? உண்மைதானே, வெளிப்படையாக வாழ்ந்தாரு. அது அந்த வாழ்க்கை எம்ஜிஆர் கூட வாழல தெரியுமா? வெளிப்படையாக வாழ்ந்தார். அந்த வாழ்க்கை எம்ஜிஆர் வாழ்ந்தாரா? வாழல. பிரிண்ட் இன்னைக்கெல்லாம் டிஜிட்டல் மீடியா இருக்குது, இன்னைக்கு கேமரா கூட சுற்றுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. செக்ரட்டரியேட்லேருந்து கார் வந்து நேராக வந்து ராமாவரம் தோட்டத்து போகாத போயஸ் கார்டன் உள்ளே போகும். எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கு. இன்னைக்கு மீடியாக்கெல்லாம் இருந்தா என்ன டிஜிட்டல் மீடியானா வந்து ஃபோட்டோ எடுத்து எது உடனே கவர் பண்ணி செய்தியாக போடுங்க. ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி செய்தியாக இருந்தது, அவ்வளோதான். பெட்டி செய்தியாக இருந்ததுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் தெரியல, அந்த மீடியா எழுது எழுதுனா சொல்கிறேன் நான். அது மறைமுக வாழ்க்கை. கலைஞர் அப்படி இல்லை சார். கலைஞர் வந்து வெளிப்படையாக வந்து வாழ்க்கை வாழ்ந்தார் சார். வெளிப்படைத்தன்மைன்னு இருந்தது தானே. நீங்கள் ஆயிரம் குறை சொல்லிட்டு போயினே இருக்கலாம். வெளிப்படையான வாழ்க்கை அவர் வாழ்ந்து. அந்த மாதிரி சில பேர் அந்தரங்கம் வந்து ஊமையாக இருக்கட்டும் சொல்லிட்டு வாழ்ந்து, சில பேர் அந்தரங்கத்தை வந்து பேசவும் பரவாயில்ல, வெளிப்படையாக வாழ்ந்துட்டு போயிடுவோம், நம்ம ஏன் மூடி மறைக்கணும், மறைஞ்சு ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதனால இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குடும்பம் சார்ந்த விஷயம், குடும்பத்துக்கு ஏற்றுக்கிற விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைமை என்ன இன்னைக்கு? இன்னைக்கு வந்து ரெண்டு கட்சியாக கூட இருக்கட்டும் சார், வேற இன்னொரு கட்சி வரல. வன்னியர்களுக்கான பாட்டாளி மக்களுக்கான கட்சி, வன்னியர்களுக்கான கட்சி, வேற ஏதாவது கட்சி வந்து புதுசாக உருவாயிருக்கா? உருவா
இல்லை, பல கட்சிகள் கட்சி இருக்கு. தாவா டிவிகே தமிழ்
நான் சொல்றது அது இல்லை. அப்பம் போல நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுக்கல நீங்க. அப்பம் போல ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு கட்சிக்கு எதிர்கட்சி அவங்களுக்குள்ளே உருவாக்கிக்கிறாங்கன்ற குடும்பத்துக்குள்ளேயே இன்னொருத்தர் வர முடியாது இல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி ஒண்ணு சார், பாட்டாளி முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு அன்புமணி. அவங்க மொத்தம் அந்த குடும்பத்துக்குள்ள ரெண்டு கட்சி ஆயிடுது இல்ல, இன்னொரு கட்சி வராது இல்ல. ஒரு கட்சிக்கு எதிர்கட்சி உள்ளே வருது. திமுக மாற்று அதிமுக வரலன்னா நீங்க தேசிய கட்சியா இருந்திருக்கலாம் எதிர்கட்சியா. புரியல உங்களுக்கு? திமுகவுக்கு போட்டியா அதிமுக ஒரு கட்சி உருவாகலன்னா தேசிய கட்சி தான் ஒன்று இருந்திருக்கும் எதிர்கட்சியா. அப்ப தேசிய கட்சி முடக்கணும்னா அந்த அந்த ஒரு கட்சி அபரிதமான வளர்ச்சி அடையும் போது இன்னொரு கட்சி உருவாயிடுச்சு. அந்த தேசிய கட்சி கூட்டணியா வந்துச்சு, முடிஞ்சு போச்சு. இங்க திமுக மாற்று அண்ணா திமுக, அண்ணா திமுக மாற்று திமுக, இப்படிதானே அறுபது வருஷம் ஓடுச்சு. இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சொல்ல வரேன், இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
இப்போ பாம
பாட்டாளி மக்கள் கட்சி ஒண்ணு, பாட்டாளி முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி ஆரம்பிப்பார் அன்புமணி, அவ்வளவுதான். ரெண்டு கட்சி ஒரே குடும்பத்துல, இன்னொரு கட்சி உருவாகாது. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாட்டிக்ஸ் சார். இது இல்ல பொலிட்டிக்கல் ட்ரிக்ஸ் வச்சுங்க, தந்திரம், உத்தி, உத்தி தந்திரம்னு வச்சு.
இப்போ சுசிலா அவர்கள் வாரிசு இருந்ததுன்னா பாமக டூ வரலாமே சார், டூ பாயிண்ட் ஓ.
திரும்ப நான் சொல்றேன், யாருன்னா அர்த்தம் பாட்டாளி மக்கள் கட்சி மாற்று யாரு? வேற ஒரு கட்சி இருக்கா? இல்ல. இன்னொரு கட்சி உருவாச்சுன்னா சிக்கல் தானே, அது சிக்கல் தானே. அவர் பாக்குறாரு, இந்த பையன் வந்து நம்மள மாதிரி கட்சி நடத்த சொல்ல முடியாது, ஒரு கட்சிக்குள்ளேயே இந்த இந்த கட்சியை நம்ம குடும்பத்துக்குள்ளேயே கொடுத்துடலாம், பொண்ணுக்கிட்ட கிட்ட கிட்ட இந்த பேரங்கிட்ட பேத்திக்கிட்ட கொடுத்துடலாம். இன்னொரு கட்சி உருவாச்சுன்னா இந்த ரெண்டு கட்சியும் கடைசி வரைக்கும் வந்து மோதிக்கிட்டு இருக்கட்டும். இன்னொரு கட்சி உருவாகாது இல்லை சார், தந்திரம் சார் அது. இது யாரும் புரிஞ்சிக்காம பெரிய ஊடக ஜாம்பவம்லாம் வீட்டில் போய் உட்காந்துன்னு, ஐயா உங்க மகன் உங்களை வந்து இப்படி சொல்லிட்டாருங்க ஐயா, இது புத்தி பேதர்ச்சி சொல்லிட்டாருங்க ஐயா. அண்ணா அங்கே போய் என்ன சொல்லுன்னா, அன்புமணி ஐயா ஐயா வந்து உங்களை வந்து தத்தின்னு சொல்லிட்டாருங்க அப்படியா சொன்னாரு. ஆமாண்ணா, இப்படி சொல்லிட்டு இருக்காங்க பல பேர். ரெண்டு பேருமே தெரியும், இது ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்காங்க. ஸோ இதுதான் சும்மா waste sir, time waste waste. இது வந்து குடும்பத்துக்குள்ள நடக்கிறது. அதை சுசீலா வந்தாங்க, அது வந்தாங்கன்னு ஒரே வார்த்தை தான். நம்ம வந்து அவரால் முடியுது, அவர் சாதிக்கிறாரு, முடியாதவங்க உட்காந்து வேடிக்கை பாருங்க, அவ்வளவுதான். இதுதான் தவிர இங்க நீங்க ஒழுக்கம், நேர்மை, நெறி இது எல்லாமே இங்க வந்து இந்திய அரசியல் தலைவர்கள்கிட்ட வந்து காணாம போயிட்டு இருக்குது. புரியுங்களா? ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க வந்து அந்த தலைவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்போன்னு இருக்கிறாங்க, ஒழுக்கமாக வாழ்ந்தவங்க, நெறியோடு வாழ்ந்தவங்கலாம். ஸோ வந்து அதெல்லாம் போயிடுச்சு. ஒழுக்கம், நெறி, மாண்பு, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடையாது. அரசியலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாக்கடைன்றது தானே சார் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால இது அப்புறம் சாக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடக்கும்? இப்படிதான் இருக்கும். நாம தான் இங்கே ஒவ்வொரு மனிதனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரை ஃபாலோ பண்ண இவரை ஃபாலோ பண்ண சொல்லாமல் நம்ம தான் ஒழுக்கமாக இருந்துக்கணும். இருக்கிற ஒரு தடவை பிறக்கிறோம், ஒரு தடவை இறக்குறோம், ஒழுக்கமாக வாழ்ந்துடணும். அது வாழ்ந்தா நமக்கு சிக்கல், நமக்கு பிரச்சனை கிடையாது. அவர் தலைவர் அப்படி இருந்தாரு வச்சுக்க, தலைவருக்கு இருக்குது பலாயிரம் கோடி சொத்து இருக்கு, ஒரு பிரச்சனை கிடையாது. நீ சோத்து கலாடுறவன், நீ ரெண்டு பொண்டாட்டிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்தி சிரிச்சு, தெரு சிரிச்சு, காரி முடிஞ்சு அப்படிதான் ஆகும். அவர் தலைவர் வச்சிருந்தா அவர் வந்து ஏகப்போ வந்து சொத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. பல பேர் பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறா ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி வச்சுருக்காங்க கேட்டால் மித மிஞ்ச சொத்து இருந்ததுன்னா அது பிரிக்கணும்ல, பிரிக்கணும்ல. அதனால எனக்கு என்ன வந்து கீப்பா வச்சுக்கிறான், அதுக்கப்புறம் தாலியை கட்டி பொண்டாட்டியை கூட ஆக்கிக்கிறான், அவ்வளோதான். ஸோ அப்படிதான் வந்து சொத்துக்காக வந்து சில பேர் நடக்கிற அப்படியும் உண்டு சார். நான் இது அப்படி நான் சொல்ல வரேன், சொல்கிறேன் நான்.
நடப்பு நிகழ்வு குறித்து பல்வேறு கருத்துக்களை கொஞ்சம் மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.